ஓம் நம சிவாய. சிலாபம் முன்னேஸ்வரம் ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ வடிவாம்பிகா சமேத ஸ்ரீ முன்னநாத சுவாமியின் பரிபூரண ஆசியுடன் இந்த புண்ணியமான நாள் உங்கள் அனைவருக்கும் மங்களகரமாக அமையட்டும். இன்று கார்த்திகை மாதம் முதல் நாள், ஒன்றாம் திகதி. மிகவும் சக்தி வாய்ந்த Soma Pradosham இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்று சபரிமலை நடையும் திறக்கப்படுகின்றது. இன்று காலை ஏழு மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை Thrayodashi Thithi. இன்று அதிகாலை ஐந்து மணி ஒரு நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரம். பின்பு நாள் முழுவதும் Swathi Nakshatram. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. தவிர்க்க வேண்டிய ஈராகு காலம் காலை ஏழு மணி முப்பத்து ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி இரண்டு நிமிடம் வரை. இன்று சூலம் கிழக்கு திசை காலை ஒன்பது மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை. பரிகாரம் தயிர். மிக முக்கியமாக இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு பூராடம், உத்திராடம், சந்திராஷ்டமம். ஈசனை மனதில் தியானித்து செயல்களில் நிதானம் தேவை. மற்றவர்களும் பலன் பெற இதை ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.